Happy கேரின் வணக்கம். எல்லாருக்கும் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு தமிழ் வருஷப்பிறப்பு சித்திரை முதல் நாள். நீங்கள் எல்லாருமே வீட்டில் ஹாப்பியாக கொண்டாடினீங்களா? இன்னைக்கு எல்லாருமே 6 சுவையான உணவு எடுத்திருப்பீங்களே. இந்த 6 சுவையான அறுசுவை உணவு எதுக்காக எடுத்துக்கிறோம் தெரியுமா? இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு. இந்த 6 சுவையான உணவு நம்ம ஏன் எடுத்துக்கிறோம்னு சொன்னால், நம்ம உடம்புல வந்து நமக்கு நம்மளோட போன்ஸ், நம்மளோட மசில்ஸ், நம்மளோட நர்வ்ஸ், அதுக்கப்புறம் நம்மளோட பிளட் சர்க்குலேஷன், அதுக்கப்புறம் நம்மளோட உமிழ்நீர், அப்புறம் நமக்கு உடம்புல இருக்கிற கழிவுகள், எக்ஸ்க்ரீஷன், இது எல்லாமே வந்து உடம்புல சீராக நடக்கணும்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடும் நம்ம ஆரோக்கியமாகவும் அறுசுவையாக எடுத்துக்கணுங்க. அப்போது நம்ம லைஃப்பில் எப்பயுமே நம்ம ஹெல்த்தி அண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொன்னால் நம்ம ஒரு 6 பிரின்சிபல்ஸை கடைப்பிடிக்கணுங்க. அந்த 6 கொள்கைகள் என்னன்னு பார்த்தா அதில் ஒன்று வந்து ரைட் டயட், சரியா? நம்ம சமசீரான உணவு எடுத்துக்கணுங்க, மித்தாகாரம்னு சொல்லுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து the right diet, second வந்து த